வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். இப்போ ஒரு பாயிண்ட் போடுறோம். இதுக்கு வந்து ஒரு பூட்டு முறை, லாக் முறை. இதை வந்து கொஞ்சம் எல்லோரும் பண்ணக்கூடிய விஷயந்தான். நம்ம இதை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து சவாரி பூட்டுன்னு சொல்லுவாங்க. சவாரி, சரியா? சவாரி லாக். இதை நம்ம வந்து சாதாரணமாக பண்ணும்போது ஒரு பாயிண்ட் கால் மட்டும் தான் பாயிண்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம அதை வந்து ஒரு லாக் பண்ணியும் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் கவனிங்க, பார்த்து பயன்பெறுங்க. ஓகேவா? இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு ஒரு தைரியங்கள், காரியங்கள். ஒரு ஆள் பிடிச்சாச்சுன்னா எப்படி நம்ம அவருக்கு நம்மளை தப்பி போகாமல் இருக்கிறது எப்படிங்கிறதுக்கெல்லாம் இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் மைன்யூட்டாக பார்க்கணும். லேசாக பார்த்தாச்சுன்னா நமக்கு புரியாது. அதனால் நீங்கள் இதை பாருங்கள், அதை பார்த்து பண்ணுங்கள். நான் ஸ்லோ ஒன்று பாஸ்ட் ஒன்று போடுறேன். நீங்கள் ரெண்டையுமே நீங்கள் கவனிங்க, கவனித்து நீங்கள் பாருங்கள். முறை எப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. எங்கே அடிக்கிறாரு, எங்கே பிடிக்கிறார், இதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் பண்ண முடியும். சரியா? அப்புறம் எங்கே உடம்பை வளைச்சி கொண்டு போகிறார், இதெல்லாம் நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்க. நான் போடுறேன், ஓகேவா? சரி, இப்போ வந்து சவாரி போட்டு பண்ணுறாங்க. சரியா? இப்போ காலால் ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நம்ம எத்துறாரு, மிதிக்கிறார், இல்லை சவுட்டுறார், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது என்ன பண்ணுவோம்? சரியா? இதுக்கு பல முறைகள் இருக்குது. அதே ஒரு முறை தான் நம்ம பண்ணுறோம். பாருங்கள், அடுத்தால வந்துகிட்டே இருக்கும். சரியா? பாருங்கள், கவனிங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து எதிரி வந்து நம்மளை மிதிக்கிறார், சவுட்டுறார். அதை எப்படி வாங்குறார் பார்த்தா வாங்கிட்டார். ஆ ஆ ஓகே. அடுத்த காலை போட்டாச்சு. அந்த கை சும்மா இருக்குது, அந்த கையை பிடிச்சிட்டார், லாக் பண்ணிட்டார். சரியா? அப்போ என்னன்னா இது ஜாயிண்ட்டு. சரியா? அவருடைய கை இங்கே போயிடுச்சு. எங்கே போயிடுச்சு? அக்குள்ளே போயிடுச்சு. இங்கே ஜாயிண்ட் ஆகிடுச்சு, இங்கே தூக்கிட்டார். கை முறிஞ்சே போகும், துண்டாக போயிடும். ஓகேவா? சரி, ஓகே, விட்டுருங்க. ஏன் தப்பு ஆயிடுச்சுன்னா அதோடைய கையோடைய லாக் இங்கே இருக்கு இல்லையா, இதை டைட் பண்ணால் போதும், அவ்வளோதான். போட்டு பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ என்னன்னா அவருடைய கையுடைய ஜாயிண்ட் நம்மகிட்ட மாட்டிக்கிடுச்சு. அது தூக்கியாச்சுன்னா அது ஜாயிண்ட் விட்டுரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை பாருங்கள். முறை போடுங்க போடுங்க. அந்த கை சும்மா வீங்கில் போட்டார். ஓகேவா? இது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா இந்த சம்பவம் இங்கே இருக்குது. சரியா? அப்புறம் அந்த காலை காட்டுங்க. அப்படி வாங்க. அவருடைய கால் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எதிரியுடைய கால் எங்கே இருக்குன்னு பாருங்கள். கவனிங்க. சரி, ஓகே, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? ஓகே.
சரி, விட்டுருங்க. பார்த்துருப்பீங்க, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் பிடிக்கும்போதே பிடிக்கிறாலும் சரி தான், நீங்கள் வந்து மடத்தனமெல்லாம் பிடிச்சாதுன்னு கையெல்லாம் ஒடிஞ்சு போகும், காலெல்லாம் ஒடிஞ்சு போகும். அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சரி, அதை பார்த்து செயல்படுங்க. சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.